என்னென்ன மீன் என்னென்ன செய்யறதுக்கு நல்லா இருக்கும்?
இந்த மீன் சாப்பிட்டா எப்பவுமே சலிக்காதுன்னு சொன்னால் சாலையும் நெத்தலியும். நீங்கள் என்னைக்கு சாப்பிட்டாலுமே அந்த மீன் மட்டும் வேண்டான்னு சொல்லணும்னு தோணாது. அதுக்கப்புறம் அந்த அயில மீன் வந்து பொரிக்கிறத வந்து வேற எந்த மீனும் அடிச்சிக்க முடியாது டேஸ்ட்டில்.
மேரி அப்படிங்கிற உங்க பேரே வந்து தெரியாத அளவுக்கு நிறைய பேர் மீனமா வந்துட்டாங்க. இந்த மாதிரியே தான் உங்களை நிறைய நேம்ஸ் வச்சு சொல்றது, இல்லைன்னா உங்களோட அந்த பேஜ் நேம் வச்சு சொல்றது அப்படியே இருக்கு. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நீங்க என்ன பண்ணிட்டு இருக்கீங்க, என்ன ஒர்க் பண்றீங்க?
இப்போதைக்கு யூடியூப் சேனலில் அந்த பிஸ்னஸ் தான் பண்ணிட்டு இருக்கோம். இதுக்கு முன்னாடி நான் வந்து ஒரு கம்பெனி செக்ரட்டரி ஆஃபீஸில் வேலை பார்த்துட்டு இருந்தேன்.
என்ன ஒர்க் பண்ணிட்டு இருந்தீங்க?
ஆடிட்டிங் சம்மந்தமான வேலை பார்த்துட்டு இருந்தேன்.
ஓகே, நீங்க சார்?
நான் வந்து சொந்தமாக டிரைவர், வேன் வண்டிகள் வச்சு வேனில் ஓட்டிட்டு இருந்தேன்.
எப்போ வந்து நீங்க இந்த உங்களோட சமையல் பண்றது இல்லை வந்துட்டு மீன் வாங்கிட்டு வர்றது, உங்களோட குட்டி குட்டி டெய்லி பண்ற ஆக்டிவிட்டிஸ் எல்லாம் எப்போ வீடியோவை எடுத்து போட ஆரம்பிச்சீங்க?
இந்த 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 மேட்ரை நான் வீடியோ எடுத்து போட ஆரம்பித்து ஒரு 2 வருஷத்துக்குள்ளே தான் இருக்கும். அதுக்கு முன்னாடி நான் பிள்ளைங்களை வச்சு நான் நிறைய, இது என்னோட உண்மையை சொன்னால் 5வது சேனல். ஃபஸ்ட்டு 4 அட்டை ஃப்ளாப்பு முயற்சி பண்ணி ஒன்றும் சக்ஸஸ்ஃபுல் ஆகலை. அதுக்கப்புறம் ரெண்டாவது பொண்ணை வச்சு நான் ஒன்று பண்ணப்போ கரெக்டாக அது வந்தது நல்ல இதாட்டு. ஆனால் நம்ம அது ஏதோ ஒரு இடத்துல ஒரு சின்ன தப்புனால அந்த சேனல் எனக்கு வந்து ஸ்ட்ரைக்கு கிடச்சிட்டு ஒரு 3. அப்போ சரி அடுத்து வேற ஏதாவது தொடங்குமென்னு தொடங்கினது அந்த KANYAKUMARI மார்க்கெட்ஸ். அப்போ அவள் வந்து நான் பண்ணக்கு வரல அப்படின்னு சொல்லி பொண்ணு சொன்னதுனால சரி நம்ம துணிஞ்சு இறங்கலாம் பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு இறங்கினது. ஏன்னா இப்போ நான் என்னன்னா நம்ம டெய்லி நம்மளால என்ன முடியுமோ அதை வச்சு பண்ணாதான் கரெக்டாக இருக்குன்னு தோணுச்சா, அதனால மீன் தான். அதுதான் எங்கள் வீட்டில் டெய்லி உள்ள ஒரு விஷயம். அதில் அதை வச்சு தொடங்கினது. சரி ஒன்று ட்ரை பண்ணி பார்க்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு தான் அப்புறம் தான் முதல் முதல்ல அந்த மீன் வெட்டுற வீடியோ தான் நான் ஃபஸ்ட்டு போட்டேன். ஆனால் என்னை தவிர யாருமே அதை பார்க்கல. அதனால நான் டெலிட் பண்ணி விட்டுட்டேன். ஏன்னா உண்மையான கான்ஃபிடென்ட் வந்து அவகிட்ட இருந்தா, பிள்ளைங்கிட்ட இருந்தால் தொடங்கிச்சு. ஏன்னா என்ன சொல்லணும் என்ன பேசணும், 2 பிள்ளைங்களும் தான் மாறி மாறி இந்த வீடியோவில் வருவாங்க. அவங்களே இவ்வளோ தைரியமாக இருக்காங்க. அந்த சேனல் என்ன க்ளோஸ் ஆனப்போ கூட என் பிள்ளைங்களே இவ்வளோ தைரியமாக இருக்கும்போது எனக்கே வரலன்னு சொல்லி தான் எனக்கு வந்தது.
ஃபர்ஸ்ட் நீங்க சொன்ன மாதிரி தான் ஒரு முன்ன பண்ண வீடியோஸ்லலாம் நீங்க முகமே காட்டியிருக்க மாட்டீங்க, வெறும் வாய்ஸ் தான் இருக்கும். ஏன் ரொம்ப நாள் முகமே காட்டாம ரிவீலே பண்ணாம இருந்தீங்க?
அப்படிலாம் இல்லை, எனக்கு அந்த தைரியம் வரல. சுத்தமாக எனக்கு அந்த தைரியமே கிடையாது. ஒரு பயம்தான், அதிகபட்ச பயத்தில் தான் நான் பண்ணலை. அதுக்கப்புறம் ஒரு ஒரு சின்ன ஒரு சேனல் ஒரு பத்திரிகைக்கு ஒன்றுக்கு இன்டர்வியூக்காக வந்திருந்தாங்க. அப்போ அதில் நான் இன்டர்வியூ கொடுக்கும்போது எனக்கு அந்த ஒரு சின்ன தைரியம் வந்தது. சரி வரது மாதிரி வரட்டு அப்படின்னு சொல்லிட்டு தான் அதுக்கப்புறம் தான் முகம் காமிச்சு வீடியோ அன்னைக்கு தான் நான் முதல் போட்டேன்.
கல்யாணத்துக்கு அப்புறம் வந்து நீங்க ஒர்க் பண்ணிட்டு இருந்தீங்களா?
ஒரு 3 வருஷம் கழிச்சு 2 பிள்ளைங்க பிறந்ததுக்கு அப்புறம் தான் நான் வேலைக்கு போனேன். ஒரு ஃபினான்ஸ் கம்பெனியில் ஒரு 8.5 வருஷம் வேலை பார்த்தேன். அதுக்கப்புறம் அதுலேருந்து வெளியே வந்து ஒரு கம்பெனி செக்ரட்டரி ஆஃபீஸில் ஒரு 5 வருஷம் வேலை பார்த்தேன்.
எந்த ஒரு கட்டத்துல வந்து சரி வேலையை விட்டு இதுலயே முழுசா இறங்கிடலாங்கிற ஒரு தைரியம் வந்தது உங்களுக்கு?
தைரியம் நம்ம வந்து சேனல் ஒரு வளர்ச்சி அடைய தொடங்கிச்சு. அப்போ அதுலேருந்து நமக்கு தேவையான அளவுக்கு ஒரு ரெவன்யூ வர தொடங்கிச்சா, அதுக்கப்புறம் பிஸ்னஸ் தொடங்கலாங்கிற முடிவு வரும்போது எனக்கும் நேரம் தேவைப்பட்டது. இப்போ நான் வேலையை விட்டாலும் அது என்ன வந்து பெரிய அளவில் ஒரு சின்ன பாதிப்பு. இப்போ நம்ம எல்லாருமே ஒரு தொழில் ஒரு வருமானத்தை நம்பி தான் நம்ம வாழ்க்கை இருக்கும். அப்போ இன்னொரு இடத்துல அந்த வருமானம் எனக்கு வரும்னு ஒரு நம்பிக்கை வந்ததுக்கு அப்புறம் தான் நான் அதை விட்டேன்.
எங்கேயாவது நீங்க வெளியே போகும்போதோ ஏதாவது ஃபங்க்ஷனோ இல்லை பஸ்ல எங்கேயோ ஒரு பக்கம் நீங்க போயிருக்கும் போது உங்க வீடியோவே பக்கத்துல இருக்கவங்க பார்த்தெல்லாம் நீங்க பார்த்திருக்கீங்களா?
பார்த்துருக்கேன், கமுக்கமாக இருந்துருவேன். அது
எதுனாலிங்க?
எதிர தைரியம் கிடையாது. யார் அதில் வெளியே யாராவது என்னை பார்த்து அடையாளப்படுத்தி கேட்டால் கூட நான் தைரியமாக அவங்கள்ட்ட பேசிக்கிட மாட்டேன். அப்படி சிரிச்சுட்டு அமைதியாக இருப்பேன். இப்போ நிறைய பேர் சொல்லுவாங்க, நீங்கள் வீடியோவில் நல்லா பேசுறீங்க, இங்கே மட்டும் இவ்வளோ அமைதியாக இருக்கீங்க. ஏன்னா வராது, வார்த்தை வராது. நான் அங்கேயே அப்படி ஸ்டக்காகி நின்றுவேனா, அப்படியே பேந்த பேந்தன்னு முழிச்சிட்டே இருப்பேன் சில நேரம். அது வரல எனக்கு.
ஃபேன்ஸ் எல்லாம் செல்ஃபி எல்லாம் எடுத்திருக்காங்களா உங்க கூட?
எடுத்திருக்காங்க. அந்த இடத்துல அவங்க சொல்லும் போது எனக்கு அடுத்த வார்த்தை பேச வராது. அப்படிதான் நிறைய இடத்துல நான் மாட்டி முழிச்சிருக்கேன்.
ரீசெண்டா neeya naana போயிட்டு வந்திருக்கீங்க. neeya naana எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருந்தது உங்களுக்கு?
உண்மையை சொல்லனா எனக்கு பயங்கர பயம். எனக்கு வந்து முன் வரிசை வந்து பயம், பயங்கர பயம். நான் போன உடனே சொன்னேன் பின்னாடி உட்காரவான்னு கேட்டேன். இப்போ அவங்க முன்னே இருத்தி வச்சாங்க. எனக்கு அதுல கொஞ்சம் பயத்துல பயங்கர கொஞ்சம் தைரியமா பேச வரல. ஆனா நல்லா இருந்துச்சு. அந்த ஒரு நாள் ஃபுல் அடி போனதே தெரியல. நல்லா என்டர்டெயின்மெண்ட் நல்லா இருந்துச்சு.
யார் உங்களோட கேமராமேன், யார் உங்களோட சோஷியல் மீடியா ஹேண்ட்லிங் எல்லாம்?
இல்லை, நானே பார்த்துக்கிடுவேன்.
கேமரா நீங்களே, சோஷியல் மீடியா ஹேண்ட்லிங் நீங்களே, எல்லாமே ஆல் இன் ஆல் நீங்களே.
ஆ
நீங்க எந்த அளவுக்கு சப்போர்ட்டிவ் சார்? ஏன்னா பாத்தீங்கன்னா வீட்டில் இவங்க ஒர்க் பண்ணிட்டு இருந்தாங்க, சேனல் வச்சிருந்தாங்க, நிறைய பேர் நிறைய ஏதாவது சொல்லுவாங்க, சொந்தக்காரங்க இருப்பாங்க, இல்லை ஃப்ரெண்ட்ஸ் இருப்பாங்க, எல்லாமே சொல்லுவாங்க. ஆனா அதை தாண்டி நீங்க எந்த அளவுக்கு ஒரு நம்பிக்கை வச்சு இல்லை நீங்க பண்ணுங்க, அதெல்லாம் பொருட்படுத்தாதீங்க அந்த மாதிரி?
என்ன கேட்டாலும் மேக்ஸிமம் நான் எல்லாமே ஃப்ரீயாக விடுறது தான், அதில் பிரச்சனை இல்லை எனக்கு. அப்போ நம்ம கடையில் வாங்குற மீனுக்கும் டெய்லி வித்தியாசமாக ஏதாவது கொண்டு வாங்கன்னு சொல்லும்போது நான் கடையில் போய் இந்த மீன் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு மீன் அப்படி வாங்கி கொண்டு கொடுப்பேன். அப்போ அந்த வீடியோ போடும்போது ஒவ்வொரு வியூவர்ஸ் வர்றதும் சப்ஸ்கிரைபர் கூடும்போது நமக்கு அது சந்தோஷமாக இருந்து அதுலேருந்து அப்படியே கண்டினியூ பண்ணி எது வேணாலும் பண்ணட்டும், பிரச்சனை இல்லை அப்படிங்கிற இதில் தான். எங்கள் KANYAKUMARI மாவட்டத்தை பொறுத்தவரை மீன் நிறைய நிறைய கிடைக்கும். எங்கள் அம்மா அப்பா காலத்துலேருந்தே மீன் தான். டெய்லி மீன் கறி இல்லாமல் எங்கள் அம்மாவும் சாப்பாடு இறங்காது. அதே போல் எங்களும் நாங்களும் பழகிட்டோம். அந்த பழக்கம் எங்களுக்கு கண்டினியூ தொடர்ந்துட்டு இருக்குது. எங்களுக்கு வாரத்தில் 6 நாள் மீன், ஞாயிற்றுக்கிழமை மட்டும்தான் இறைச்சி எடுக்கிறது. இப்போ கொஞ்சம் மாறி இருக்குது, டெய்லி எடுக்கிற மாதிரியும் இறைச்சி எடுக்கிற மாதிரியும் இருக்குது. ஆனால் கண்டிப்பாக மீன் இருக்கும் எங்கள் வீட்டில். அது மட்டும் இல்லாமல் நான் அந்த மீன் தொழிலு கூட கொஞ்சம் ஃப்ரெண்ட்ஸுகள் எனக்கு உண்டு. அவங்க கூட கொஞ்சம் குளத்து மீன் பிடிக்கிறது, இந்த மார்க்கெட்டில் போய் மீன் எடுக்கிறதுக்காக நான் போயிருக்கேன். அப்போ அந்த பழக்கத்தில் நமக்கு டெய்லி மீன் நமக்கு கிடைக்கும்.
உங்களோட ஒரு எப்படி சொல்றது சிக்னேச்சர் அப்படின்னு சொன்னா உங்களோட ஸ்லாங்குன்னு சொல்லலாம். நீங்க பேசும்போது அதுல வர அந்த ஒரு ஒரு வார்த்தையும் KANYAKUMARI அந்த ஸ்லாங்ல இருக்கிறதுனாலே நிறைய பேருக்கு வித்தியாசமாவும் இருக்கு, பிடிச்சிருது, இது நல்லா இருக்கே அப்படிங்கிற மாதிரி இருக்கு. நிறைய பேர் உங்க கமெண்ட்ஸ்லயும் அதுதான் சொல்லியிருக்காங்க, உங்க ஸ்லாங் ரொம்ப நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லி. நீங்க அது இன்டென்ஷனலியே அப்படியே இல்லை அப்படியே பேசணும்னா இல்ல அப்படியே வழக்கமா வருதுங்களா?
இல்லை, எனக்கே அது நிறைய பேர் சொல்லி தான் அது புரிஞ்சுதே தவிர எனக்கு அப்படி தோணுனதே கிடையாது. நிறைய பேர் சொல்கிறாங்க, நானும் யோசிச்சிருக்கேன் அதில் என்னது வித்தியாசமாக இருக்குது அப்படின்னு. எனக்கு அது புரிஞ்சதில்லை. சொல்கிறாங்க, சரி சந்தோஷமாக நான் அதை ஏற்றுக்கிறேன். துணி எனக்கு தெரியல அதை பற்றி கரெக்டாக.
அதை பத்தி அதை பிரிச்சே பார்க்கல.
நான் அதை அவ்வளோ யோசிச்சதும் இல்லை.
இல்லை, அதை பற்றி உண்மையில் என்னென்னா, எங்கள் பக்கத்துல இருந்த ஒரு லேடி என்னட்ட சொன்னாங்க, உங்கள் வீட்டாள் பண்ணுறதுல நாங்கள் வாய்ஸ் தான் சூப்பராக இருக்குது அப்படின்னாங்க. அதுலேருந்து எனக்கும் டெய்லி பார்க்குறதுக்குள்ள இது கேட்குறது, அந்த வாய்ஸ் கேட்குறதுக்கெல்லாம் அடுத்த ஆள் சொன்ன பிறகு தான் எங்களுக்கு புரிஞ்சுது. அது இந்த வாய்ஸில் இவ்வளோ ஒரு இது இருக்குது, ஒரு மந்திரம் இருக்குன்னு எனக்கு தெரிஞ்சுது.
ஏன்டா இல்லை,
இல்லை, உண்மையில அடுத்த ஆள் சொன்னாங்க எங்கள்கிட்ட.
சொல்லுவீங்களா நீங்க ஃபோன் பண்ணி இப்படி கேட்டாங்க எனக்கு ஒருத்தங்க அப்படின்னு?
ஆமாம், அதெல்லாம் சொல்லுவேன், டெய்லி வீட்டில் வந்து சொல்லிடுவேன்.
அதெல்லாம் உடனே உடனே சொல்லிடணும்.
ஆமாம்,
ஆனா ஸ்டார்டிங் ஸ்டேஜ்ல எப்படி இருந்தது? உங்களுக்கு நம்பிக்கை இருந்ததா இது ஏதோ ஒரு படியா நல்லபடியா வந்துருவாங்க?
எனக்கு தெரியாது, நம்ம வெளியே தொழிலுக்கு போயிடுவோம், ஏதாச்சும் செய்துட்டு இருப்பாங்க. அப்படி பண்ணி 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 ஒவ்வொரு இது வரும்போது, ஒவ்வொரு பொசிஷன் வரும்போதும் என்ன வியூவர்ஸ் வருது, சப்ஸ்கிரைபர் கூடாங்க அப்படின்னு வரும்போது நமக்கு கேட்கும்போது சந்தோஷமாக இருந்தது. அப்புறம் அதில் ஒரு கம்மி இந்த இன்கம் வரும்போது கொஞ்சம் கூட சந்தோஷமாக இருந்தது. அந்த மாதிரி அப்படி
காலையில biryani சாப்பிட்றோம், திரும்பி மதியம் biryani, திரும்பி நைட்டு பிரியாணினாலே ஒரு மாதிரி மூஞ்சில அடிச்ச மாதிரி ஆகுது அப்படின்னு சொல்லுவாங்க இல்லைங்க. நீங்க 6 நாள் மீன் சாப்பிட்றேங்கிறீங்க, உங்களுக்கு சலிச்சு போவாதுங்களா?
ஆகாது. மீன் சாப்பாடு முகத்துல அடிக்கவே செய்யாது. எனக்கு அப்படி ஒரு நாள் கூட தோணுனதே கிடையாது. வீட்டில் எல்லாரும் கேட்காங்க, உங்களுக்கு அப்படி இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் அப்படி இருக்காது. எல்லாருமே பெரும்பாலும் அப்படிதான். எல்லாருமே 6 நாளும் மீன் சாப்பிடுவாங்க. ஏதாவது ஒரு நேரமாவது கண்டிப்பாக மீன் இருக்கும். அது தோணதே இல்லை.
மீன், நெத்தலி மீன் குழம்பெல்லாம் வந்து இன்னைக்கு வச்சு நாளைக்கு சாப்பிட்டா நல்லாயிருக்கும். மாங்காய், சின்ன உள்ளி, பச்சை மிளகு, முருங்கைக்காயெல்லாம் போட்டு சாப்பிடுவாங்க. பழைய கஞ்சி கூட சாப்பிடும்போது அது டேஸ்ட்டாக இருக்கும். அது இன்னைக்கு வச்சு நாளைக்கு சாப்பிடும். அந்த மாதிரி நிறைய மீன்கள் உண்டு. அது சட்டி அடி பற்ற வச்சு சாப்பிட்ற மாதிரி உள்ள மீன்லாம் உண்டு. அதில் இன்னைக்கு வச்சு நாளைக்கு சாப்பிட்டா நல்லாயிருக்கும்.
சட்டி அடிப்பத்த வச்சுன்னா சுண்டை வச்சு சொல்றீங்களா?
ஆமாம் ஆமாம் ஆமாம். எங்கள் ஊரில் 30 ரூபாய்க்கும் மீன் கொடுப்பாங்க. நெத்தலி மீன் சாப்பிடும் 30 ரூபாய்க்கும் கொடுப்பாங்க.
மீன் 30 ரூபாய்க்கு கொடுப்பாங்களா?
ஆமாம், கொடுப்பாங்க.
நீங்க சொல்றதை வச்சு பார்க்கும்போது உங்க வீட்டுல சாம்பார்லாம் வைப்பீங்களா? எனக்கு அது
வைப்பேன் வைப்பேன் வைப்பேன். சாம்பார் காய்கறி எல்லாம் நான் வைப்பேன். ஆனால் கண்டிப்பாக மீன் இருக்கும்.
கண்டிப்பா மீன் இருக்கும். சாம்பார், பொரியல், அப்பளம் இந்த மாதிரி மீல்ஸ் எப்போ என்னைக்காவது ஃபங்க்ஷனுக்கு வைப்பீங்களா?
வைப்பேன் வைப்பேன். தோணும் போது அப்படியே காய்கறி எல்லாமே நீங்கள் வந்து எல்லாம் தனித்தனியாக வாங்கணும்னு அவசியம் இல்லை. இப்போ 50 ரூபா கொடுத்துட்டு 50 ரூபாய்க்கு அவியல் மரக்கறின்னு கேட்டாங்கன்னா அதுலேயே எல்லாம் இருக்கும். 50 ரூபா சாம்பார் மரக்கறின்னு கேட்டால் அதுலேயே எல்லா காய்கறியும் இருக்கும். அதுலேயே நீங்கள் சாம்பாருக்கும் எடுத்து அவியலுக்கும் எடுத்து வேற ஒரு கூட்டு கூட எடுக்கலாம். அந்த அளவுக்கு நிறைய தருவாங்க.
நீங்க இருக்கிற பகுதி வந்து அந்த ஒரு சரௌண்டிங் நிறைய இந்த தோட்டங்காடு அந்த மாதிரி இருக்கிறனாலயா, இல்ல ஊர் ஃபுல்லாமே அந்த மாதிரி கம்மி ரேட்டு தானுங்களா?
அதை பற்றி எனக்கு தெரியல. ஆனால் நான் சின்ன வயசுலேருந்தே பார்த்தது வரைக்கும் பார்த்ததுலேருந்தே இப்படி தான் இருக்கு.
நீங்க சொல்லும் போதே மீன் கொஞ்சம், கிழங்கு கொஞ்சம், மரக்கறி கொஞ்சம் அப்படின்னு சொன்னீங்க. மரக்கறினா என்னதுங்க?
அவியல் சொல்லுவோங்க.
காய்கறி,
காய்கறி தான்.
அவியலை தான் மரக்கறி கூட்டுன்னு சொல்லுவோம்.
அதுக்காக வாங்குற எல்லா காய்கறி, அந்த மரக்கறிக்குள்ள என்னென்ன காய்கறி எல்லாம் இன்க்ளூட் ஆகும்?
அதுல வெள்ளரிக்காய் இருக்கும், கத்திரிக்காய் இருக்கும், கேரட் இருக்கும், வாழைக்காய் இருக்கும், புடலங்காய் இருக்கும், தக்காளி இருக்கும், பச்சை மிளகு இருக்கும், சீன அவரைக்காய் இருக்கும், வேற பல்லாரி இருக்கும், உருளைக்கிழங்கு இருக்கும், கொஞ்சம் பல்லாரின்னா
வல்லாரினா பல்லாரி, பல்லாரினா வெங்காயம்.
வெங்காயம், வெங்காயம்,
வெங்காயம், பெரிய வெங்காயம், ஆ ஆ
ஓகே, பெரிய வெங்காயம் பல்லாரி, சின்ன வெங்காயம்,
சின்ன உள்ளிம்பாங்க,
சின்ன உள்ளி,
சின்ன உள்ளினா சின்ன வெங்காயம், பல்லாரினா பெரிய
ஆ
பெரிய
வெங்காயம்.
பெரிய உள்ளி,
வெங்காயம்
ஓகே.
அது கொத்தமல்லி கீரை, கருவேப்பிலை எல்லாமே கிடச்சிரும். 50 ரூபாய்க்கு ஒரு தட்டில் வச்சுருப்பாங்க. இல்லை நம்ம கேட்டால் வெட்டி போட்டு தருவாங்க. அப்படி
நிறைய எல்லா இடத்துலயுமே இப்படிதான் கூறு கூறா மொத்தமா கலந்து வச்சிருப்பாங்களா?
எல்லா இடத்துலையும் கிடைக்கும். வச்சுருப்பாங்க. கேட்டால் நம்ம வெட்டியும் தருவாங்க, தனித்தனியாக வெட்டியும் தருவாங்க.
உங்க ஊர்ல அதிகமா உங்களுக்கு ரொம்ப பிடிச்சது என்ன விஷயம்?
இது ஊரே எனக்கு பிடிக்குங்க. அது இதுதான் சொல்லி கிடையாது, எல்லாமே எனக்கு பிடிக்கும்.
ஆனா அதே சமயம் உங்க ஊர்ல பிடிக்காததுன்னு என்ன விஷயம் இருக்கும்? எல்லார் ஊர்லயும் ஏதாவது ஒண்ணு பிடிக்காதுன்னு இருக்கும். எனக்கு எங்க ஊர்ல இது ஒண்ணு மட்டும் பிடிக்காது அப்படின்னு, அந்த மாதிரி என்ன விஷயம் உங்களுக்கு உங்க ஊர்ல பிடிக்காது?
KANYAKUMARI டிஸ்ட்ரிக்ட்லையா டவுரி பிடிக்கவே பிடிக்காது.
டௌரி வாங்குவாங்களா?
ஆமாம், KANYAKUMARI டிஸ்ட்ரிக்ட்ல டவுரி பிரச்சனை உண்டு.
நீங்க வாங்குனீங்களா டௌரி?
அது கொஞ்சம் அதிகமாகவே டிமாண்ட் பண்ணி எடுப்பாங்க. அது எனக்கு பிடிக்காது.
ஓ, சராசரியா சும்மா ஒரு நார்மல் மிடில் கிளாஸ் ஒரு பொண்ணை கட்டி கொடுக்கணும்னா எவ்வளவு டௌரி கேட்பாங்க?
குறைஞ்சது ஒரு 25 பவுன் நகையாவது உங்களுக்கு வேணும்.
குறைஞ்சதே 25 பவுன். கொஞ்சம் அப்பர் மிடில் கிளாஸ்னா
அவங்க போவாங்க 100, 150. அதெல்லாம் நம்ம பார்க்க முடியாது.
நீங்க எவ்வளவு டௌரி கொடுத்தீங்க?
அதெல்லாம் சங்க ரகசியம், வெளியே சொல்ல கூடாது.
சொல்லக்கூடாது. ஏன், எதனால டௌரி வந்து இன்னுமே பாக்குறாங்க, டௌரி வாங்குறாங்க?
அதுக்கு நம்ம காரணமே சொல்ல முடியாது. அங்க இருக்கு, கொடுக்குறாங்க, செய்யறாங்க.
கொடுக்குறாங்க, இருக்கு கொடுக்குறாங்க, நம்ம பிள்ளைய நல்லா வைக்கணும்னு கொடுக்குறாங்க.
நிறைய இடத்துல இல்ல, ஒன்று ரெண்டு இடத்துல இப்ப இல்லாம இருக்கு. ஆனா அதிகமா டவுரி உள்ள இடத்துல KANYAKUMARI டிஸ்ட்ரிக்டும் உண்டு. எனக்கு ஒரு வெறுப்பு வந்ததுக்கு காரணம் என்ன சொல்லி பாத்தீங்கன்னா, கொஞ்சம் நான் காலேஜ் படிக்கும்போது அந்த டைம்லலாம் ஆட்கள் பேசும்போது ஒரு அளவுக்கு மேல நான் ஒரு அமௌண்ட் இருந்தாதான் ஒரு நல்ல பையன் உனக்கு வேணும்னா நம்ம சைடில் கொஞ்சம் பேலன்ஸ் இருக்கணும் பணம், அப்பதான் நல்ல பையனே அந்த பொண்ணுக்கு கிடைக்குங்கிற மாதிரிலாம் நான் பேசியெல்லாம் கேள்விப்பட்டிருக்கேன். எனக்கு அதுல இருந்து அது மேல ஒரு சின்ன வெறுப்பு. இப்போ பணம் இருந்தால் நல்ல பையன் கிடைப்பான், நான் பணம் இல்லைன்னா கிடைக்க மாட்டானா, நமக்கு ஒரு விதண்டாவாதமா நமக்கு ஒரு கோபம் வரும்ல, அந்த மாதிரி உள்ள வெறுப்பு.
நீங்க இதை பத்தி என்ன நினைக்கிறீங்க? இந்த டௌரி சிஸ்டம் உங்க ஊர்ல அதிகமா இருக்கு, இல்லைன்னா வந்து இன்னும் KANYAKUMARIயில அந்த அந்த வழக்கு இருக்கு அப்படிங்கறத பத்தி.
இருக்கு, இருக்கிறவங்க நிறைய தூக்கி கொடுத்துருவாங்க. இல்லாதவங்க படாத பாடுபட்டு கட்டி கொடுப்பாங்க பிள்ளைங்களை.
எனக்கு கமெண்ட்ஸ்லேயே நிறைய வர கமெண்ட்ஸ் என்ன தெரியுமா, 3 பொம்பளை பிள்ளைங்க வச்சிருக்கீங்க, இவ்வளோ செலவு பண்றீங்க, அந்த பிள்ளைகளை கெட்டி கொடுக்கறதுக்கு நீங்க சேர்க்க வேண்டாமா. அவங்க இன்டைரக்டா என்கிட்ட சொல்றது என்னன்னா, நீ நாளைக்கு எவ்வளோ டவுரி கொடுத்து கல்யாணம் பண்ணணும்ல, அதுக்கு சேரு, அந்த மீனிங் தான். அப்போ என் பிள்ளைங்களை நான் வந்து டவுரி கொடுத்து டவுரிக்காகவே நான் ஏதோ வாழ்க்கை ஃபுல்லாக வாடிட்டு இருக்கேன். அது அப்படி என்ன ஒருத்தங்க சொல்லும் போது எனக்கு கஷ்டமா இருக்கு. எனக்கு நிறைய கமெண்ட்ஸ் அந்த மாதிரி வரும், அது எனக்கு பிடிக்கவே செய்யாது, சுத்தமாக பிடிக்காது. அதுவும் KANYAKUMARI டிஸ்ட்ரிக்ட்ல இருந்துட்டு நீங்க வந்து இப்படி இருந்தா எப்படி, அங்க உள்ளதை பத்தி உங்களுக்கு தெரியாதா, அப்படிலாம் எனக்கு நிறைய கமெண்ட்ஸ் வந்திருக்கு.
திடீர்னு ஒரு நாள் வந்து இவங்க உங்ககிட்ட நான் இன்னையில இருந்து சைவமா மாற போறேன் அப்படின்னு சொல்லிட்டாங்கன்னா உங்க ரியாக்ஷன் என்னவா இருக்கும்?
யார் இவங்களா? அவங்க மாறினா எனக்கு பிரச்சனை இல்லை, நான் மாற மாட்டேன், அவ்வளவுதான்.
வீட்டுல அப்ப நீங்க மீனும் சமைக்கணும், சாம்பாரும் வைக்கணும், அந்த மாதிரி நிலைமை வந்துருமே, பரவாயில்லையா உங்களுக்கு?
நான் அதுக்கு ஒரு வெறுங்கறி வச்சு சமாளிச்சு விட்டுருவேன்.
என்ன ஏதாவது அதெல்லாம் ஈஸியாக கிடச்சிடும் சாப்பாடுலாம். அவங்க எது வேணும்னு சாப்பிடுவோம், பிரச்சனை இல்லை. மீன் கறியும் இருக்கும், சாம்பாரும் கிடைக்கும், அது எல்லாமே கிடைக்கும், பிரச்சனை இல்லை. சாப்பாடு பிரச்சனை இல்லை.
ஒரு நல்ல மீன் குழம்பு வைக்கணும் அப்படின்னா இந்தந்த மிஸ்டேக் மட்டும் பண்ணக்கூடாது, இது பண்ணுனா கண்டிப்பா மீன் குழம்பு சொதப்பிடும் அப்படிங்கிற மாதிரி மிஸ்டேக்ஸ் என்னது, இது பண்ணவே கூடாது?
உண்மையை சொன்னா நமக்கு எப்படி தோணுதோ அப்படி ஒரு கறி வைங்க, அது நல்லா இருக்கும். 4 பேர்கிட்ட 4 கருத்து கேட்டா கறியும் 4 விதத்துல ஆயிரும். உண்மையை சொன்னா எனக்கு நீங்க என்ன நினைச்சாலும் சரிதான், என் குழம்பு எதுவுமே ஒரு நாள் வச்ச மாதிரி இன்னொரு நாள் இருக்காது, அது மாறிட்டே இருக்கும். ஒரு டேஸ்ட்டு நிரந்தரமான ஒரு டேஸ்ட் எனக்கு சமையல்ல கிடையவே செய்யாது. அதுவுமே நான் ரெசிபி ஷேர் பண்ணாததுக்கு ஒரு காரணமா இருக்கு. ஏன்னா தோண மாதிரி நான் வைப்பேன், தோண மாதிரி அப்படி போயிடுறது.
ஆனா என்னைக்காவது சொதப்பி இருக்குங்களா?
பெரிய அளவுல சொதப்புனது இல்லை.
உங்க ஊரு சைடு கடல் மீன் மட்டும் கிடைக்குங்களா, இல்ல ஆத்து மீன் குளத்து மீன் எல்லாம் கிடைக்குங்களா?
எல்லாம் கிடைக்கும், எல்லா மீனும் கிடைக்கும்.
எல்லாமே கிடைக்கும். மூணுல எது பயங்கர டேஸ்டா இருக்கும்?
கடல் மீன் தான், அதை அடிச்சுக்கவே முடியாது.
கடல் மீன். எதனால? ஏன்னா நிறைய பேர் குளத்து மீன் நல்லா இருக்கும்பாங்க.
இருக்கும், ஆனா அதுல ஒரு சின்ன தொளி வாடை அடிக்கும். அது சிலவங்க எல்லாருக்குமே அது பிடிக்காது. பிடிக்காதவங்க அதை ரொம்ப அந்த ஸ்மெல் வராத அளவுக்கு கஷ்டப்பட்டு அதை சமைக்கணும். உண்மையை சொன்னா கடல் மீனுக்கு அந்த பிரச்சனை கிடையாது.
எந்தெந்த மீனெல்லாம் வந்துட்டு கண்டிப்பா வந்து நீங்க நிறைய பேர் சொல்லுவாங்க டெய்லி சாப்பிட்டா உடம்பு போட்டுரும், இல்லைன்னா வந்து டெய்லி சாப்பிடக்கூடாது, நான்வெஜ் டெய்லி சாப்பிட்டா உடம்பு ஒத்துக்காது அந்த மாதிரி அப்படிங்க.
சூடு வரும் உடம்புக்கு.
மீன் கூலிங் தானுங்க.
இல்லை, எல்லா மீனும் கூலிங் கிடையாது. சில மீனுக்கு வந்து சூட்டை கிளப்பி விடும், அந்த மாதிரிலாம் உண்டு.
எந்தெந்த மீனெல்லாம் அந்த மாதிரி சூடு கிளப்பி விடுறது, ஹீட்டு?
வாழை மீன் சொல்லுவாங்க, நண்டையும் சூட்டை கிளப்பி விட்டுரும். சால மீன் கேஸ் பிரச்சனை வரும்.
கேஸ் பிரச்சனை வரும்.
சால மீன்னா மத்தி மீன்.
மத்தி மீன் அதுக்கு வந்து கேஸ் பிரச்சனை உண்டு. அதனால தான் அந்த எந்த மீன்லாம் வெந்தயம் போடுறதுக்கு காரணமே கேஸ் பிரச்சனை வராமல் இருக்கிறதுக்காக தான் போடுவாங்க.
எந்த மீன் பயங்கர கூலிங்?
கூலிங்க்கு குளிர்ச்சின்னு அந்த மாதிரிலாம் இல்லை, எல்லாம் ஒன்று தான்.
குளத்து மீன் கூலிங்கன்னு சொல்லுவாங்க.
ஆமாம், குளத்து மீன் கூலிங் தான். கடல் மீனில் எதுவும் கூலிங்க்கு நான் கேள்விப்பட்டதில்லை. கடல் மீன் வந்து கொஞ்சம் நேரம் தான். குளத்து மீன் வந்து கூலிங் தான், உடம்பு குளிர்ச்சி கொடுக்குன்னு சொல்லுவாங்க.
இப்போ வீடியோஸ் எல்லாம் நீங்க பண்ணிட்டு இருக்கீங்க, ஏன் ரெசிபி வீடியோஸ் வந்து பண்ணலன்னா இதை விட நல்லா யாராவது பண்ணுவாங்க, அதனால ரெசிபி வீடியோஸ் மட்டும் நான் பண்றது இல்லை.
பண்ணுவாங்க.
ஆனா இனி ஃபர்தர் பிளான் இருக்கா உங்களுக்கு ரெசிபி வீடியோஸ் பண்ணணும் அப்படின்னு?
எனக்கு கான்ஃபிடெண்ட்டாக இப்போ இது பண்ணி இப்போ இவங்க இதை வந்து ட்ரை பண்ணி பார்த்தா கரெக்டாக வரும்னு தோண எல்லாத்தையும் நான் கண்டிப்பாக போடுவேன். எனக்கே சரி சிலவங்களுக்கு பிடிக்கும் சிலவங்களுக்கு பிடிக்காது அப்படின்னு தோணுச்சுன்னா அதை நான் போட மாட்டேன். அப்படி.
இவ்வளோ நேரம் அழகா எங்களுக்காக சொன்னதுக்கும், நிறைய பேருக்கு வந்து KANYAKUMARI மார்க்கெட் அப்படின்னு சொன்னாலே வந்து உங்க முகம் தான் ஞாபகம் வரும். அந்த அளவுக்கு ரெஜிஸ்டர் பண்ணி வச்சிருக்கீங்க எல்லார் மனசுலயும். இன்னுமே மென்மேலும் வளர்றதுக்கு வாழ்த்துக்கள். நன்றி.
Thank you.
Thank you.